ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அப்படி இருக்கீங்க சேனலுக்கு வந்து இன்னும் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிங்க பில்லம் வைக்கீங்க லைக்ஸ் பண்ணீங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் பாம்பட்டி ரோட்டல குழந்தையா வீட்டுல கோழி அடிச்சு கொழம்பு வச்சாடா கூப்பிட்டு எனக்கு மட்டும் விருந்து பச்சாடா கொட்டாம்பட்டி ரோட்டுல குழந்தையான் வீட்டுல அல் லாத காட்டு கொல்ல யாராத வீட்டு கொல்ல கபடி கொடுச்சு விளையாடணும் கண்ணாமூச்சு நாங்காட்டணும் அல்லாத காட்டு கொல்ல யாராத வீட்டு கொல்ல கபடி படிச்சு விளையாடணும் கண்ணா மூச்சு நாங்காட்டணும் அவள் தேடி பொடிச்சுட்டேன் அப்படியோ நுச்சு பேட்டே தலை மேல சூடா சூடா சூடு தனிக்க ரொம்ப மாற்றிடா கொட்டாம்பட்டி ஐயய்யோ கொட்டாம்பட்டி ஐயோ கொட்டாம்பட்டி ரோட்டில் கொழும்பியா வீட்டில் கோழி அடித்து கொழம்பு வச்சாடா கூப்பிட்டு எனக்கு மட்டும் இருந்து வச்சாடா கொட்டாம்பட்டி ரோட்டில் கொழும்பியா வீட்டில் பச்சமழை காட்டுக்கொள்ள பஞ்சு நெருப்பு வைத்துக் கொள்ள பக்கிக்கிட்டு எரியுது பார் அத ஆணக்கத்தாம் முடியலை கேளு பச்சமலா காட்டுக்கொள்ள பஞ்சு நெருப்பு வைத்துக் கொள்ள பக்கிக்கிட்டு எரியுது பார் அத ஆணக்கத்தான் முடியல கேளு பாட்டம் பத்தாள விளக்கனச்ச கத்தல உடட இருந்த ஒட்டி கிச்சுடா ஏன் உடம்புக்குள்ளா பட்டி கிச்சிடா கொட்டாம்பட்டி ஐயோ கொட்டாம்பட்டி ஐயோ கொட்டாம்பட்டி ரோட்டுல கொழும்பியான் வீட்டில தோழி அடிச்சு கொழம்பு வச்சாடா கூப்பிட்டு எனக்கு மட்டும் இருந்து வச்சாடா ாம்பட்டி ரோட்டில் கொலும்பியா வீட்டில்